அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசப்பாவிற்கே மகிமை உண்டாவதாக. மத்தேயு பாகம் ஒன்று இருபத்தைந்து கேள்விகள். கேள்வி ஒன்று. இரட்டை குழந்தைகளை யூதாவுக்கு பெற்றெடுத்தவள் யார்? விடை தாமார். மத்தேயு ஒன்று மூன்று. கேள்வி இரண்டு. ராகாப் பெற்றெடுத்த மகன் பெயர் என்ன? விடை போவாஸ். மத்தேயு ஒன்று ஐந்து. கேள்வி மூன்று. மரியாளின் புருஷனாகிய யோசேப்பின் தந்தை யார்? விடை யாக்கோபு. மத்தேயு ஒன்று பதினாறு. கேள்வி நான்கு. தாவீது முதல் பாபிலோன் சிறையிருப்பு வரை உள்ள தலைமுறைகள் எத்தனை? விடை பதினான்கு. மத்தேயு ஒன்று பதினேழு. கேள்வி எண் ஐந்து. இம்மானுவேல் என்பதற்கு அர்த்தம் என்ன? விடை தேவன் நம்மோடு இருக்கிறார். மத்தேயு ஒன்று இருபத்து மூன்று. கேள்வி ஆறு. பெத்லகேம் எந்த நாட்டில் உள்ளது? விடை யூதேயா. மத்தேயு இரண்டு ஒன்று. கேள்வி ஏழு. ஏரோது யாரை ரகசியமாக அழைத்து விசாரித்தான்? விடை சாஸ்திரிகள். மத்தேயு இரண்டு ஏழு. கேள்வி எட்டு. சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டி சென்றது எது? விடை நட்சத்திரம். மத்தேயு இரண்டு ஏழு. கேள்வி ஒன்பது. புலம்பலும் அழுகையும் எங்கே கேட்கப்பட்டது? விடை ராமா. மத்தேயு இரண்டு பதினேழு. கேள்வி பத்து. ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியால் ஆறுதலடையாதிருக்கிறாள் என்று எந்த தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறிற்று? விடை எரேமியா. மத்தேயு இரண்டு பதினேழு. கேள்வி பதினொன்று. தன் தகப்பனாகிய ஏரோதின் பட்டத்திற்கு வந்தது யார்?
விடை அர்க்கலாயு. மத்தேயு இரண்டு இருபத்தி இரண்டு. கேள்வி பன்னிரண்டு. வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் யாருடையது? விடை யோவான் ஸ்நானன். மத்தேயு மூன்று மூன்று. கேள்வி பதிமூன்று. எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்று இயேசு யாரிடம் கூறினார்? விடை யோவான் ஸ்நானன். கேள்வி பதினான்கு. இயேசுவை வனாந்திரத்திற்கு கொண்டு சென்றவர் யார்? விடை ஆவியானவர். மத்தேயு நான்கு ஒன்று. கேள்வி எண் பதினைந்து. பிசாசானவன் இயேசுவை விட்டு விலகியவுடன் அவருக்கு பணிவிடை செய்தவர்கள் யார்? விடை தேவ தூதர்கள். மத்தேயு நான்கு பதினொன்று. கேள்வி எண் பதினாறு. யோவான் காவலில் வைக்கப்பட்டார் என்று இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு போய் நாசரேத்தை விட்டு எங்கே வந்து வாசம் பண்ணினார்? விடை கப்பர்நகூம். மத்தேயு நான்கு பதிமூன்று. கேள்வி எண் பதினேழு. மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று கூறிய தீர்க்கதரிசி யார்? விடை ஏசாயா. மத்தேயு நான்கு பதினைந்து பதினாறு. கேள்வி பதினெட்டு. செபெதேயுவின் குமாரர் பெயர் என்ன? விடை யோவான், யாக்கோபு. மத்தேயு நான்கு இருபத்தொன்று. கேள்வி பத்தொன்பது. எவர்களுடைய நீதியை காட்டிலும் நம்முடைய நீதி அதிகமாயிருக்க வேண்டும்? விடை வேத பாரகர் பரிசேயர். மத்தேயு ஐந்து இருபது. கேள்வி எண் இருபது. மகாராஜாவினுடைய நகரம் எது? விடை எருசலேம். மத்தேயு ஐந்து முப்பத்தைந்து. கேள்வி இருபத்தொன்று. தங்களை சிநேகிக்கிறவர்களை மட்டுமே சிநேகிக்கிறவர்கள் யார்?
விடை ஆயக்காரர். மத்தேயு ஐந்து நாற்பத்தாறு. கேள்வி இருபத்தி இரண்டு. சரீரத்தின் விளக்காயிருப்பது எது? விடை கண். மத்தேயு ஆறு இருபத்தி ரெண்டு. கேள்வி இருபத்தி மூன்று. ஆகாரத்தை பார்க்கிலும் விசேஷித்தது எது? விடை ஜீவன். மத்தேயு ஆறு இருபத்தைந்து. கேள்வி இருபத்தி நான்கு. முதலாவது எதை தேட வேண்டும்? விடை தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி. மத்தேயு ஆறு முப்பத்து மூன்று. கேள்வி எண் இருபத்தைந்து. பரிசுத்தமானது எதற்கு கொடுக்கக்கூடாது? விடை நாய்களுக்கு. மத்தேயு ஏழு ஆறு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.